ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருமதி மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. டைம் பார்த்தீங்களா, சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏன்னா மைக் கையில் கொடுத்தா அவங்க வந்து கேட்டால் தான் கொடுப்போம், அதனால தான் சொல்லியே கொடுத்துட்டாங்க. ஓகே கண்ணா, நோ ப்ராப்ளம். ஓகே, ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இன்றைய 25வது வெள்ளி விழா நூற்றாண்டு விழாவாக நடக்க அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களும். பண்டிட் பாலுக்கு பிரபஞ்சம் என்றுமே துணை இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன். சரி, இன்னைக்கு வந்து ஜோதிட கருத்துக்கள் கேட்டிருக்காங்க. ஒரு ஆவணி மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க. 18 வருஷம் முடிஞ்சு வருஷம் 19 அடி எடுத்து வைக்கிறேன். அதுக்காக பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் சொல்லிட்டேன் கண்ணா. சரி, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. யாருக்கா சந்தேகம் இருக்குன்னா அதற்கான விளக்கம் கொடுக்குறேன். ரொம்ப வருஷமான இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஏன் தடைனா, உங்களுக்கு ஏற்ற மாதிரியே மாப்பிள்ளை தேடுறீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரியே பொண்ணு தேடுறீங்க. சரியாகுமா? அதனால தான். அதாவது ஸ்டேட்டஸ் ஒன்று பார்க்குறீங்க, அப்புறம் எஜுகேஷன் வந்து பார்க்குறீங்க, அப்புறம் இன்கம் பார்க்குறீங்க, பேக்ரவுண்டு பார்க்குறீங்க. இதெல்லாம் சில பேர்த்துக்கு திருமணம் ஆனாதாம்மா அமையும். 7ஆம் இடம் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கோ திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப் சைன் பண்ணுவாங்க. மனைவின்னு ஒருத்தி வரணும், வந்தாதான் பொருளாதார வளர்ச்சி இருக்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க இப்பெல்லாம் லேடிஸும் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, பிள்ளைங்களும் சேர்ந்து வேலைக்கு போயிடுறாங்க. லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன், மாப்பிள்ளைக்கு என்ன இன்கம்மு பார்க்குறாங்களா? இப்போ அதனால் உங்களுக்கு நீங்களே செக் வச்சுக்கிறீங்க. இல்லை இன்னொரு விஷயம்னா, அம்மா அப்பா பேக்ரவுண்டில் எங்கள் பொண்ணு அப்படி படிச்சிருக்கா இப்படி படிச்சிருக்கா, அதுக்கேற்ற மாதிரியே நாங்கள் பொண்ணு பார்க்குறோம் மாப்பிள்ளை பார்க்குறோம். இப்போ அவங்களும் சேர்ந்து கெட்டு போயிட்டாங்க. சரியாம்மா? பொருளாதாரம் வேற, குடும்ப வாழ்க்கை வேற. எப்பவுமே 2 7 தசா புத்தி காலங்கள் குறிப்பிட்ட வயது வரும். அந்த தசா புத்தி தான் அமைத்து கொடுக்கும் திருமண வாழ்க்கை. அதை தாண்டிட்டீங்க அப்படின்னா திரும்ப வர வரைக்கும் காத்து தான் இருக்கணும். அதுதான்டாமா, அதுதான். ஏன்னா 2 குடும்பம் 7 குலத்திரம். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 5 11 இணைவு இருந்தாலும் அதற்கேற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை துணையும் அமையும். சரிங்களா? செகண்ட் மேரேஜ் 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காந்தர்வ மரணம், காதல் கல்யாணம் 5. 11 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை இழந்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி விஷயம் வரும். சரிங்களா? இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாவோ, 7க்குண்டான கிரகம் 6 8 12 கிரக தொடர்பு இருந்தாவோ, அவரே பாதகாதிபதியோட திதிசூன்யாதிபதியோட முடக்கு இதோட அமைப்பில் இருக்கும் பொழுது அதை எதையும் நீங்கள் உள்வாங்க மாட்டீங்க. முன்னாடி போகிற குதிரை பார்த்தீங்க வச்சுக்கோங்க, கடிவாளம் வேகமாக தான் ஓடுமோ தவிர எங்கே போகிறேன்னு தெரியாது.
அந்த மாதிரி தான் லைஃப்பை கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பொருளாதார தேவை இருக்கு, ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கும் போதே நம்ம என்ன பண்ணிக்கணும், அதை வந்து அமைத்துக்கணும். அதுதான் இங்கே விஷயம். அடுத்த ஏதாவது கேள்வி இருக்குங்களா? ஏதாவது கேள்வி இருக்குன்னா சொல்லுங்க. ஆமா ஐயா, இப்பெல்லாம் உட்காந்து கணக்கு போட நேரம் இல்லைங்க. இப்போ சிஸ்டம் வந்துருச்சு, சரிங்களா? இல்லைங்களா? அது தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். அயனாம்சம் பார்த்தா ஆப்போசிட்டாக இருக்கு. இப்பெல்லாம் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் வந்து சிஸ்டம் பார்த்தா நிறைய பலன் சொல்லிட்டு இருக்காங்க. யாருமே வந்து அனுபவம் சொல்றது கிடையாது. பேசிக் மட்டும் படிச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் சிஸ்டம் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு கட்டத்துக்கும் பலன் இருக்கு. ஆன்லைன்ல பார்க்குற பாதி பேர் பார்த்தீங்கன்னா அனுபவம் கிடையாது அவங்களுக்கு, சரிங்களா? அனுபவம் இல்லாம தான் பலன் சொல்லிட்டு இருக்காங்க. 500 கொடுத்தேன், 1000 கொடுத்தேன், பரிகாரம் சொன்னாங்க, செஞ்சோம், நடக்கல. பரிகாரத்துக்கு உட்பட்ட ஜாதகம் இருக்குங்க, பரிகாரத்துக்கு உட்படாத ஜாதகம் இருக்கு. எந்த காலகட்டத்தில் பரிகாரம் பண்ணா பலிக்குமோ அப்பதான் செய்யணும். எல்லா நேரத்திலையும் பரிகாரம் வந்து கை கொடுக்காது. சொல்லுவாங்க, நான் அத்தனை பேர்த்த பார்த்தேன், இத்தனை பேர்த்த பார்த்தேன், உங்ககிட்ட வந்து அப்படி கிடையாது. அத்தனை பேர்த்த பார்த்துட்டு இவரை வந்து பார்த்தாதான் ரெமெடி கிடைக்கணுங்கிறது உங்களுடைய கர்மா. அதை தாண்டி யாரையும் குறை சொல்லாதீங்க. அவர் சொல்ற விஷயத்தை நீங்க வந்து செய்யாம கூட இருந்திருக்கலாம், அவர் சொல்ற மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணாம இருந்திருக்கலாம். எல்லா பரிகாரமும் நடக்கும், கிடைக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணணும், எண்ணம், மனம், செயல் ஒன்றே இணைந்து ஒரு வழிபாடு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதை பலன் கொடுக்கும். இல்லைன்னா பலனும் இல்லை, பரிகாரமும் இல்லை. வேற ஏதாவது கொஸ்டின் இருக்காமா? சொல்லுங்க கார்த்திக்.
அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து 7ல இருக்குன்னு வச்சுக்கோங்க மேடம். அவங்களுக்கு திருமணம் நடக்காதா? நடந்து டைவர்ஸ் ஆயிடும்.
6 8
ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து 7ல மாந்தியோட திருமணம் நடக்காதா இல்லை டைவர்ஸ் ஆயிருமா?
என்ன ஏஜுமா?
32 35.
35. என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கா உங்களுக்கு? என்ன லக்னம்?
சனி மேடம், சனி திசை, சனி புத்தி, சனி ஆச்சு.
சரிங்க, என்ன லக்னம் கண்ணா அவங்க? மகர லக்னம். மகரத்துக்கு 6 கூடியவர் புதன், 8 கூடியவர் சூரியன். அவங்க எங்க இருக்காங்க?
7ல சூரியன் புதன் மாந்தி இருக்காங்க.
7ல இருக்காங்க. சந்திரன் கடக வீட்டில் இருக்காங்க. சரிங்க. அதாவது முதல்ல 6ன்னா புதன், அவரே 9ஆ வராரு இந்த வீட்டுக்கு, சரிங்களா? அப்போ ஒரு நஷ்டத்தை கொடுத்துதான் பாக்கியத்தை கொடுப்பார். ஒரு பிரச்சனையை கொடுக்காம பாக்கியம் கிடைக்காது. ஆனா இங்க 8ஆ வராரு பாருங்க சூரிய பகவான், நன்மையே செய்ய மாட்டார். நன்மையே மகரத்துக்கு அஸ்தமாதிபதியான கிரகம் சுகஸ்தானத்துல போய் உச்சமானாலும் கர்மஸ்தானத்துல நீசம் அடைஞ்சிடுறார். அப்பாவின் நன்மை இருக்காது. அப்பாவோட சப்போர்ட் உங்களுக்கு கம்மியா இருக்கு அப்படின்னாவே சில விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அப்பாவுக்கு சப்போர்ட் இவர் பண்ணி கொடுக்கணும்.
அப்பா செய்ய மாட்டாரு, ஆனா இவர் கடமையை செஞ்சாதான். ஏன்னா இவர் கர்மா. எந்த ஒரு உறவுலையும் உங்களுக்கு வந்து வச்சுக்கோங்க முழுமையான அன்பு பாசம் கிடைக்கலன்னா அவங்க கொடுக்கல அர்த்தம் இல்லைங்க, அவர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு இல்லை. சொல்லுவாங்க அம்மா கவனிக்கல அப்பா கவனிக்கல, அந்த பாக்கியம் உங்களுக்கு தாங்க கிடைக்கும். தாய் தந்தை எப்பவுமே யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் கிடைக்கணும்னு கிடைச்சா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 6 8 கான்செப்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நஷ்டத்தை கொடுத்து தான் ஒரு பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? 32 வயசுன்னு சொன்னீங்க, 35 சொன்னீங்களா?
35 சார்.
திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்காங்களா? தசை சனி பகவான் தசை நடந்துட்டு இருக்கா உங்களுக்கு?
சனி திசை சனி புத்தி சரியா இருக்கும்.
புதன் புத்தியில கண்டிப்பா நடக்கும் கல்யாணம். ஏன்னா குடும்ப திசை நடந்துட்டு இருக்கு இல்லையா? ரெண்டுனாவே லக்ன திசையும் கூட, அவரே குடும்பாதிபதியும் கூட. அடுத்து 9 குண்டான புத்தி, புதனோட புத்தி பாதி காலம் போகும்போது கண்டிப்பா அமைச்சு கொடுக்கும் திருமணம்.
இந்த மாதிரி இருக்கிறப்ப அமைஞ்சதுனால பிரச்சனை வரும்.
அப்படியெல்லாம் இல்லை, எல்லா தசா புத்தியும் எல்லா நேரத்திலையும் பிரச்சனை கண்டிப்பா உண்டு. ஒரு கிரகம் நன்மை செய்யாம தீமை செய்யாது. சரிங்களா? 6ங்கிற பிரச்சனையை கொடுக்கும், 9ங்கிற பாக்கியத்தையும் கொடுக்கும். சந்திக்க தயாரா இருக்கணும் பிரச்சனையை, அப்பதான் பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா பிரச்சனையில அனுபவம் கிடைக்கும் இல்லைங்களா? ஒரு பிரச்சனை என்ன எடுத்துக்கலாமா? அனுபவம் பக்குவம் எல்லாம் கிடைக்குங்க. 6ங்கிற வம்பு வழக்குல தான் கிடைக்கும். அதை சந்திக்காம பாக்கியம் கிடைக்காது. கண்டிப்பா அமையும் கண்ணா.
இப்ப நீங்க 8ஆம் இடம் சூரியன் சொன்னீங்க மேடம்.
ஆமாமா.
சிவன் வழிபாடு செஞ்சா பிரச்சனைங்களா?
எப்படிமா?
சிவன் வழிபாடு செஞ்சா பிரச்சனைங்களா மேடம்? 8ஆம் இடம் சூரியன் மேடம்.
நீங்க மேக்சிமம் சிவன் வழிபாடு பண்றதா இருக்கு அப்படின்னா கோயிலுக்கு போனீங்கன்னா தானம் கொடுத்துட்டு போய் கும்பிடுங்க.
பிரதோஷத்துக்குலாம் போகக்கூடாதுங்களா?
ஏன் போலாமா? சூரிய பகவான் வந்து ஆத்ம கிரகம். அவர் எங்க இருக்காரு உங்களுக்கு? 7ல இருக்காரா? அவரே வந்து உங்க லக்னத்தை பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏன் நன்மை பண்ண மாட்டார்? அதாவது உயிர் காரகத்தின் மூலம் நன்மை இல்லைன்னா பொருள் காரகம் பிரச்சனை கொடுக்காது.
அப்பா சப்போர்ட்
அதான் அப்பா சப்போர்ட் உங்களுக்கு கிடையாது. இருக்கா உங்களுக்கு? அவ்வளவுதான் பாயிண்ட். சரிங்களா? உயிர்காரகம் பலம் இல்லைன்னா பொருள் காரகம் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து சூரிய பகவானே உங்களுக்கு லக்னத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா? நீங்க என்ன பண்ணணும்? சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா மேரி கோல்டு பிஸ்கட் வாங்கிட்டு போங்க. ஏன்னா அது கோதுமையா. தானத்தை கொடுத்துருங்க முன்னாடியே. கொடுத்துட்டு உள்ள போங்க, பலன் கிடைக்கும். ஏன்னா சிவனை பொறுத்தளவுக்கு நாம என்ன பண்ணணும்? அமைதியாகவும் ஆணவம் இல்லாம போகணும். அவர் அதை எதிர்பார்ப்பார். சிவன் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன்னு உள்ள நான் உள்ள போயிட்டீங்கன்னா கண்டுக்கவே மாட்டார் உங்களை. சரிங்களா? நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையா இருக்கணும். அப்ப தானத்தை கொடுக்கும்போது என்ன ஆகுறீங்க? அங்கேயே நீங்க குமிஞ்சிடுறீங்க. கோயிலுக்கு முன்னாடி என்ன பண்றீங்க? குமிஞ்சு தானே கொடுக்குறீங்க. குமிஞ்சு கொடுத்து தொட்டு கும்பிட்டு உள்ள போறோம் இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அவ்வளவுதான் பாயிண்ட். சரிங்களா? ஓகேம்மா. நெக்ஸ்ட் வேற என்ன கேட்குறீங்க?
10 சூரியனும் நீச்சமாகி 12ல இருந்தாருன்னா அவங்களோட
என்ன லக்னம்மா? விருச்சக லக்னத்துக்கு 10க்குண்டான கிரகம் வந்து சூரிய பகவான். 12ஆம் இடத்துல நீச்சம் ஆயிட்டாரா? 12ஆம் இடத்துல இருக்காரு.
12ஆம் இடத்துல புதனோட
புதன் பகவான் வந்து விருச்சகத்துக்கு 8க்குண்டான கிரகம். 8, 11 அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும் என்ன ஸ்டார்ல இருக்காங்க?
சூரியன் என்ன ஸ்டார்ல இருக்கு? சரிம்மா. அப்புறம் அவர் யோகாதிபதி ஆயிட்டார். விருச்சகத்துக்கு வந்து 2, 5க்கு உண்டானவர் குரு பகவான் சாரத்துல உட்கார்ந்துருக்கார் சூரிய பகவான். சுயமா தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஆனா ஒரு 5 வருஷமாவது எடுக்கணும் எக்ஸ்பீரியன்ஸ். எதுல அனுபவம் இருக்கோ அதுல குறுகிய ஆரம்பிங்க முதலீட்டுல, அது சிறுக சிறுக பெருகும். எடுத்து அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா பாண்டில் உட்காந்துட்டு இருக்காரு இல்லையா, அனுபவம் இல்லாம செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பயன் கொடுக்காது. ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எதையுமே போல்டா பண்ணுவோம். சரிங்களா? அது கிரியேட்டிவ் மைண்ட் நமக்கு இருக்கும். ஏன்னா பிஸ்னஸாவே கிரியேட்டிவ் வேணும் நமக்கு, அடுத்தடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு. புதன் பகவான்னா வியாபாரம்டாமா, பானில் இருந்தாதான் நிறைய விஷயம் கிடைக்கும் உங்களுக்கு, கண்டிப்பா கொடுப்பார். செய்யுங்க. சரியாம்மா. அடுத்து என்ன கேள்வி? அங்க நீங்க பக்கத்துல பேசுனீங்கன்னா நான் பேசுறது கேட்கும் உங்களுக்கு. கார்த்திக் சொல்லுங்க.
பாப்பா வந்து சென்னையில வேலையில இருக்காங்க. ஆடிட்டிங் படிக்கலாம்னு இருக்கா. உத்திரட்டாதி நட்சத்திரம் லக்கணம் புதன் சூரியன்.
சரிம்மா. ஆடிட்டிங்ல இருக்காங்களா?
இல்ல, ஆடிட்டிங் படிக்கலாமா?
படிக்கலாமான்னு கேட்குறீங்களா?
பேங்க்ல தான் இருக்காங்க.
ப்ளஸ் பேங்க்கே அவங்கள்ட்ட வந்து ஸ்டெப் நல்லா இருக்காதே, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க இப்போ இருக்கக்கூடிய ஃபீல்டு ஒரு. ஏன்னா புதன் வந்து 8 குண கிரகம், உத்திரட்டாதியில் பிறந்திருக்காங்க. அதுக்கே புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராக வராருங்க? பாதகாதிபதியாக வராங்க. கண்டிப்பாக அது அனுபவம் தான். ஆடிட்டிங்க்கு வருவாங்க. முதல் உட்கார தொழில் அவங்களுக்கு வந்து அவ்வளோக்கா கெயின் கிடைக்காது. ரெண்டாவதாக உட்கார விஷயம் தான் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சக்ஸஸ் கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு. படிக்க சொல்லுங்க.
தம்பி பதில் சொல்றவங்களாட்டா கேள்வி கேட்டவங்களுக்குமே அது ஒரு கை நான் சொன்னது கேட்க நல்லா கேட்கும் இல்லையா, என்ன கேட்கறாங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது.
அடுத்து என்ன கேள்வி கேட்குறீங்க? என்ன தலைப்பு கொடுத்துருந்தா படப்படம் பேசிட்டு வந்துடலாம்.
இதுவே நல்லா இல்லைன்னு கேள்வி
ஐயா, யாராவது கேள்வி கேட்குற மாதிரி இருந்தால் இங்கே வந்து கேளுங்க,
இது நல்லா இருக்கு.
சரிங்களா? யாருங்க என்ன சத்தத்தை காணோம்? வாங்க, யாராக இருந்தாலும் வந்து இங்கே கேள்வி கேளுங்க.
10 நிமிஷம் முடிஞ்சிருச்சுங்க. Come fast.
வாங்கய்யா, மைக்கில் கேளுங்க.
அதிர்ஷ்டம் அது திடீர்னு வர்றதுங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 8ஆம் இடம் தான் ஃபர்ஸ்ட். சரிங்களா? 8ஆம் இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் மைனஸ் சொல்றேன். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு, வழக்கு, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, பிராஸ்டியூஷன், ஸ்மக்லிங்கு, வீணான விபத்து, அடிபடுறது, அடிக்கிறது, தற்கொலை எண்ணம் வர்றது, கொலை பண்ண தோன்றது, சரிங்களா, பழி வாங்குறது, பயந்து ஓடுறது, ஓடி ஒளிஞ்சுக்கிறது, இதெல்லாம் 8ஆம் இடம் தான். அதுல என்ன ப்ளஸ்ன்னு கேட்டீங்கன்னா அதுல அதிர்ஷ்டம் இருக்கு. ஒவ்வொரு ஜாதகருக்கும் அதிர்ஷ்டம் 3 முறை வரும். எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் உண்டு. ஆனா அதை அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தி அமையணும், கோச்சாரம் சப்போர்ட் கொடுக்கணும். இருந்தா மட்டும்தான் அதை நீங்க புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், கையில கிடைக்கும். சரிங்களா? அதே 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா திடீர் வந்து பயணங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் இருக்கு. சரிங்களா? இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, முக்கியமான விஷயம் இந்த பயம் சார்ந்த விஷயம் இருக்கு பாருங்க. 8ஆம் இடம் யாருக்கு லக்னம் ராசியா இருக்கோ அவங்க செய்யக்கூடாது வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான பிளேஸ்க்கு அதிகம் போகக்கூடாது. அதிர்ஷ்டம் அவங்களுக்கு வந்து பயன் கொடுக்காது. சரிங்களா?
நெகட்டிவான இடத்துக்கு போயிட்டாவே, ஏன்னா 8ஆம் இடத்த அவங்க ஆக்டிவ் பண்ணிக்கிற மாதிரியே இருக்கும். அவங்க ஆக்சிடென்ட்ல வச்சுக்கோங்க, ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். அவங்க கூட இருந்து காப்பாற்றி கொண்டு வந்தாங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி சீக்கிரம் உங்ககிட்ட வந்து உள்ள ஃபார்ம் ஆகும், இழுத்துக்குவாங்க. அந்த தாட் அவங்க இருக்கும்போது நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு தோணாதவங்களுக்கு டோட்டலாக அப்செட் ஆயிடுவாங்க. நெகட்டிவ் பிளேஸ்க்கு அவங்க போகக்கூடாது. 8ஆம் இடம் செவ்வாயா வருது, அதே 8ஆம் இடம் புதனா வருது, சனி பகவானா வருதுன்னா மேக்ஸிமம் நீங்க போகாதீங்க. இதுவும் சந்திரன் உள்ள இருக்கு, இது சம்பந்தப்படுறாரு. சந்திரனோட சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்காங்க, புதன் இருக்காங்கன்னா உள்ள போகாதீங்க. அடுத்த நாள் நீங்க பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, அடுத்த மாசம் பண்ண விஷயம் உங்களுக்கு ஓடாது. டோட்டலா நீங்க லாக் ஆயிடுவீங்க. எனக்கு கிளைண்ட் ஒருத்தர், லக்னம் ராசி பார்த்தீங்கன்னா மகரமும் சிம்மமும் தான் அவங்க. நான் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி வந்து 8ல் உட்காந்துட்டு இருக்காரு. சூரியன் திசையில சம்திங் புதனோட புத்தி நினைக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்னா, சூசைட் யாராவது பண்ணிட்டாங்கன்னா சப்போர்ட்டுக்கு உங்களை கூப்பிடுவாங்க, அந்த கதவை உடைக்க கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க, நீங்க போக வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் சொல்றாரு, போன மாதம் தாங்க எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து ஹேங்கிங் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் தான் போய் கதவை உடைச்சு உள்ளே போய் அவங்கள காப்பாற்றி ஆம்புலன்ஸில் வச்சு கூட்டிகிட்டு போனேன்னு. நீங்கள் எப்படிம்மா இருந்தீங்கன்னு கேட்டேன். டோட்டலாக எனக்கு எல்லா விஷயம் லாக் அப்படின்னு. ஏன்னா அந்த நெகட்டிவ் இறந்து போன ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். யாருக்கு 8ஆம் இடம் வந்து பாதகமாக இருக்கோ, பாதிப்பாக இருக்கோ, உங்கள் லக்னம் ராசி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோ, தசாபுத்தி நடக்குதோ, அந்தர சூட்சம் இருக்கோ, கோச்சார்த்த லக்னாதிபதி இருந்தாலும் டைம்ல நீங்கள் வச்சு உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களை மட்டும் தான் லாக் பண்ணும். எல்லாத்துக்கும் எல்லா விஷயம் பாதிப்பு கிடைக்காது இல்லைங்களா? யாருக்கு அமையுமோ அதுதான் அந்த பாதிப்பு. அப்போ என்ன பண்ணணும், அந்த நம்ம கைட் பண்ணணும். ஸோ உள்ளே வந்துட்டு என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு ரெமெடி நம்ம கொடுத்து மந்திஸ்வரர் தான் போயிட்டு வர சொன்னேன் நான். காங்கேயம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பாளையம், ஓலப்பாளையம், அங்கே இருக்குது மாந்தீஸ்வரர் ஆலயம். அங்கே சிறப்பாக வந்து பூஜை பண்ணி தராங்க. அங்கே போயிட்டு வந்தால் ரெமெடியே கிடைச்சிது. ஸோ அந்த விஷயங்கள் வந்து இருக்கு. இல்லைம்மா, அது ஒவ்வொன்று மாந்திக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு, சரிங்களா? மாந்தின்னு என்ன தெரியுங்களா? இறந்த பிரேத ஆத்மாவோட சாபத்தீடு தோஷம். இது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் இருக்குன்னா அவங்க ஃபேமிலியில் யாராவது இறந்துருப்பாங்க. இறந்துருக்கும் போது செய்ய வேண்டிய காரியங்களை பண்ணாமல் சண்டை போட்டிருப்பாங்க. அந்த இறந்த ஆத்மா வந்து வருத்தப்படும், செய்ய வேண்டிய காரியத்தை பண்ணாம சண்டை போட்டுக்கிறாங்களே. எந்த வீட்டில் அழுகை கேட்டு பாருங்க, பாயிண்ட் மாறாது, கோல்டன் ரூல் உங்களுக்கு. லக்ன மாந்தியில கேட்டு பாருங்க, சண்டை போடுங்க, ஆமா சண்டை போட்டேன்னு சொல்லுவாங்க. இருந்தா மட்டும்தாங்க லக்ன மாந்தியே வரும். அவங்களுக்கு ஒரே ரெமெடி தான், இடுகாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா விறகு வாங்கி கொடுக்கணும், விறகு வாங்கி கொடுக்கணும். லக்ன மாந்தி இருக்குன்னா வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
இல்லை, அது செட் ஆகாது. ஏன்னா இன்னைக்கு வெள்ளி விழா, இன்னொரு நாள் பேசிக்கலாம், சரிங்களா? ஸோ அதிர்ஷ்டத்தை பற்றி கேட்டார் எப்போ கிடைக்கும் கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் சார். அதிர்ஷ்டத்துக்கு அதுதான் பதில். ஏன்னா அது திடீர்னு கிடைக்கிறது, சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய லக்ன புள்ளி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. லக்ன புள்ளி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? லக்ன புள்ளி வச்சு தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே கணிக்கணும், அந்த விஷயம். சரி, நெக்ஸ்ட் யாரு கேள்வி கேட்குறீங்க சொல்லுங்க.
மேடம் இங்கே மேடம் வணக்கம் மேடம். நான் சேலத்துலேருந்து வரேன் மேடம். எங்கள் பையனுடைய
பக்கத்தில் வச்சு பேசுங்க மைக்.
ஓகே, பையன் வந்து யூபிஎஸ்சி எழுதிருக்காங்க மேடம். இப்போ 2 டைம் ட்ரை பண்ணிட்டான். திரும்ப படித்தா நான் அது யூபிஎஸ்சியில் தான் போவேன், வேறு எதுவும் போக முடியாதுன்ட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது அதுக்கு?
சரிங்க. என்ன ராசிங்க?
கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம்,
கும்பராசி. ஓகே.
மிதுன லக்னம்.
மிதுன லக்னம், அவிட்டத்தில் பிறந்திருக்காரு, சரிங்களா?
ம் ஆ
முதல்ல கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர அதிபதியே வந்து என்னதுங்க, ரெண்டுமே பாதகமாக வரும். மேஷத்துக்கு இவர் தான் பாதகம். அதே வந்து மகரத்துக்கு எடுத்தாலும் செவ்வாய் இவர் தான் பாதகமாக வருவாங்க. சனி செவ்வாய் மட்டும் பாதகமாக வருவாங்க இல்லைங்களா? ஸோ அவர் ஃபர்ஸ்ட் வச்சுருக்கோம். அவர் அமையக்கூடிய விஷயம் வந்து பிடிவாதம் ஜாஸ்தி, பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி.
கண்டிப்பாக
நீங்கள் சொல்ற உள்வாங்கவே மாட்டார், சரிங்களா?
கண்டிப்பாக மேடம்.
அந்த பிடிவாதத்தை கொஞ்சம் குறைக்கணும், சரிங்களா? ஸ்டடி விஷயத்தில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருன்னா நீங்கள் தாராளமாக படிக்க வைக்கலாம். பட் ஆனால் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, கோயில் கும்பாபிஷேகத்தில் வருஷம் கலந்துக்கணும் 3 வாட்டி.
சரிங்க.
அப்பதான் கும்பராசி ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா கும்பம்னா கோபுர கலசம்னு அர்த்தம்.
ஆமாம், கண்டிப்பாக. ம்
அதில் படக்கூடிய தீர்த்தம் மேலே படணும். தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஊற்றி குடிக்கிறது பேர் கிடையாதுங்க.
சரிங்க மேடம்.
கலந்துக்க சொல்லுங்க, கண்டிப்பாக அமையும். அவங்க நினைக்கக்கூடிய விஷயம் கிடைக்கணும்னா அதுதான் உங்களுக்கு எப்போ வேணாலும் பண்ணலாம்.
ஆ
வருஷம் 3 வாட்டி கலந்துக்கோங்க. கும்பத்தில் யார் பிறந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரிங்க. கும்ப செகண்டு ரொம்ப நேரம்லாம் இல்லைங்க, அந்த செகண்ட் அங்கே நிற்கணும்.
ஆ
கும்பத்தில் தண்ணி விழும்போது நீங்கள் கீழே நிற்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து பலன் கண்டிப்பாக அமையும். வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஓகே, நன்றிங்க மேடம்.
ஓகேம்மா. அடுத்ததாக கேள்வி கேட்குறீங்களா?
மேம் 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 தம்பி பையன் வந்து பேங்க்ல தான் இருக்கானுங்க.
சொல்லுமா.
இப்போ அவனும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் எழுதுறான். ஆனால் சக்ஸஸ் ஆகிறதில்ல. பிசி எழுதுறான்.
சரிம்மா.
ஆனால் சக்ஸஸ்.
என்ன ராசிங்க?
மூல நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்,
தனுசுங்களா? விருச்சக லக்னம், தனுசு ராசி, மூலத்துல பிறந்திருக்காங்க.
தனுசு ராசி. விருச்சிக மூலம் ரெண்டாம் பாதம்னு நினைக்கிறேன்.
எத்தனாம் பாதம் மூலம்? 2ஆம் பாதத்துல பிறந்திருக்காருங்களா? கொடுங்க. எப்பவுமேங்க லக்னமும் ராசியும், நம்ம சொன்ன மத்தியான பாண்டில் அம்மாவுக்கு சொன்னேன் நான், உங்க லக்னமும் ராசியும் 1 12 வச்சுக்கோங்க இருக்கு அப்படின்னாவே எந்த விஷயம் கொஞ்சம் விரயம் பண்ணி தான் மேலே வருவாங்க, சரிங்களா? ஸோ இவரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம், செவ்வாய் பகவானே வக்ரமா இருக்கார். லக்னாதிபதி வக்ரம்னா வக்ரம் பெற்ற கிரகம் ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும். அதுதான் வக்ரத்துக்கு ரெமிடி. ஒரு செயல் திரும்ப திரும்ப செய்யறது வக்ரத்தோட. லக்னாதிபதி வக்ரம் என்னங்க, இவர் செய்வாரு, ஆனா குழம்புவாரு, பயங்கர குழப்பம் இருக்கும். செய்யலாமா வேண்டாமா, சரி சரியா வருமா, பணம் கட்டுறோம் என்னால முடியுமா முடியாதான்னு அவரே யோசிப்பார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இவர் திருவானைக்கா கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. சரிங்களா? தனுசு ராசி வந்து பாத்தீங்கன்னா மூலத்துல பிறந்தாருன்னே குரு சாப தோஷம் இருக்கு. சரிங்களா? ஏன் திருவானைக்காவல் கேட்டீங்க அப்படின்னா அது வந்து கணவன் மனைவி ஸ்தலம் கிடையாதுங்க. அது வந்து குருவும் மாணவியும் ஸ்தலம். ஆமாங்க. திருவானைக்காவல் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்புலிங்கேஸ்வரும் அகிலாண்டேஸ்வரியும் வேதம் கத்துக்க வந்து அம்பாள் ஆசைப்படும் போது போய் கேட்குறாங்க சிவன் கிட்ட. கேட்கும்போது அப்ப சொல்றாங்க, நீ வந்து மனைவியா கேட்டா சொல்லித்தர மாட்டேன், மாணவியா வந்து கேளுன்னு சொல்லும் போது ஒரு ஸ்டெப் இறங்கி வந்து மாணவியா வந்து கேட்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா மதியம் வந்து ஐயர் வந்து புடவை கட்டிட்டு போவாங்க. அந்த உச்சிக்கால பூஜையை வந்து பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு 12 மணிக்கும் என்ன பண்றாங்க, அம்பாள் வந்து ஐயர் புடவை கட்டிட்டு போய் அங்கே தரிசனம் பண்ணுவாங்க. அதனால அந்த தரிசனம் பார்க்கணும். வருஷம் ஒரு தடவை இவங்களை கூட்டிட்டு போய் நீங்க பார்க்க வச்சுட்டாவே எல்லாமே சக்சஸ் இவங்களுக்கு. சரிங்களா? மதியம் 12 பூஜை கலந்துக்கோங்க, நல்லாயிருக்கும், கண்டிப்பாக அமையும். கொஞ்சம் பிடிவாதத்தை குறைக்க சொல்லுங்க. கவுன்சிலிங் கூட்டிட்டு போங்க டாக்டர்கிட்ட. டாக்டரோட கவுன்சிலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த டைம்ல அவங்களுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் யாராவது கேள்வி கேட்குறீங்களா? சொல்லு சுமதிமா. அக்கா பொண்ணுக்கு திருமணம் எப்போதுன்னா எப்படி சொல்ல முடியும்? ஜி பூம்பா போட்டுமா? கும்பம் சதயம் சனி ரெண்டுல வந்துட்டாரல்லம்மா, அமைஞ்சிரும். என்ன வயசாகுதுடா? 29ஆ? 96. ஓகே. தசா புத்தி என்னடாமா? கேது முடியட்டும், சுக்கிரன் வரட்டும்டாமா. சுக்கிரன் வந்தாதான் அமையும். சரிங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இப்போ சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு, ஏன்னா ஏழரை சனி காலத்துல தாங்க திருமணமே அமையும். ஏழரை சனியில தான் சொல்லுவாங்க, ஏழரை சனி, ஏழரை சனியில வீடு கட்டுவாங்க, தொழில் செய்வாங்க. இப்ப ரெண்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, குடும்ப சனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரே விரையாதிபதியும் கூட. இப்ப ராகு வந்து நிஜமா உட்கார்ந்துருக்காரு. என்ன கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா லக்ஸரி எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு.
ஆமாம், அதான் உண்மை.
இந்த கால அதே தான் ராகு உட்காந்துட்டாரு இல்லையா லக்னத்துக்குள்ள கோச்சாரத்துல.
இல்லை, அதுவும் இல்லாத செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்குது. செவ்வாய் சுக்கிரன் மகர லக்கணம்.
அதெல்லாம் ஒண்ணு பிரச்சனை. அதாவது 3 10 கூடியவர் 6ல வந்து உட்காந்துட்டாராமா. மங்களநாதர் சொல்லக்கூடிய விநாயகர் இருந்தாலும் சரி, இல்லம்மா மங்களம் சொல்லக்கூடிய விநாயகர் இருந்தாலும் சரி, சிவன் இருந்தாலும் சரி, அம்பிகை இருந்தாலும் சரி, அதான்டாமா.
4 4 மகர லக்கணம் மேடம். மகர லக்கணம் கும்பராசி.
இப்போ சரிடா தங்கம், இப்ப 2ல சனி வந்து உட்காந்துருக்காரு இல்லையா, அதனால அமைச்சு கொடுப்பாரு.
4 தான். ஆமாம்.
குடும்ப சனி பகவான் கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப செவ்வாய் பகவான் பலவீனமா இருக்காரு இல்லையா, அவரை தான் நம்ம இயக்கணும். மங்களம் சொல்லக்கூடிய விநாயகர் இருக்காரு, அம்பாள் இருக்காங்க, சிவன் இருக்காங்க. அந்த வழிபாடு செய்ய சொல்லுங்க. வீட்டுல காலையில யாருக்கெல்லாம் செவ்வாய் பலவீனமா இருக்கோ காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு போட்டுட்டு மங்களவாதி இசையை வீட்டுல போட்டு விடுங்க.
மங்களவாதிய இசை போட்டாவே செவ்வாய் வந்து சுபிட்சமா ஆக்டிவேஷன் ஆயிடுவார்.
இசை.
சரிங்களா? செவ்வாய் தான் மங்களத்தை கொடுக்கிறவர். அதே மாதிரி சொல்லக்கூடாதுங்க, செவ்வாய் பகவான தோஷம்னு சொல்லக்கூடாது. எல்லா நேர தோஷம் பலிக்காதுங்க. 2 4 7 8 சொல்லுவோம் நம்ம. சிம்பிளா சொல்றேன் கேளுங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா வாய் தகராறு, அடங்க மாட்டாங்க, வாய் பேசுவாங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டே ஒரு வழியாயிருவாங்க, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. இதுதான் செவ்வாய். சரிங்களா? சயின்ஸ் ரீதியா பார்த்தீங்கன்னா பிளட் எடுத்துக்கலாம், ஆனா ஜாதக ரீதியா பாவகம் எடுத்தீங்கன்னா இதுதான். 4ஆம் இடத்தை வச்சுக்கோ சனி பகவான்னா வீடு கட்டுறதுக்கு போராட்டம் இருக்கும். சொந்தமா வீடு கட்டும்போது செவ்வாய் பகவான் திசா புத்தி காலங்கள் கண்டிப்பா இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுவும் அஸ்தமாதிபதியோட விரையாதிபதியோட அந்த ஸ்டார்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, அவங்க பேர்ல வீட்டை அமைச்சுக்க கூடாது, எழுதக்கூடாது, ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. 4ஆம் இடம் சனி பகவானுக்கு. 7ஆம் இடம் சனி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள வீட்டுக்குள்ள விடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமா தான் ப்ராப்ளம். சரிங்களா? ஓப்பனாக சொல்றேன், ஃப்ரெண்டு மூலமா என்ன ஆகும், குடும்ப குடிச்சவர் ஆயிடும். 7ஆம் இடம் தான் லைஃப் பார்ட்னர், 7ஆம் இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், 7ஆம் இடம் தான் லைஃப் பார்ட்னர்ஷிப்பாக தான். அப்போ என்ன பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வெளியே வச்சுக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க பாருங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது தான் சண்டை போட்டுக்குவாங்க, ரெண்டு பேரும் அடித்தடி அவமானப்படுத்திக்குவாங்க. என் புருஷன் அப்படி பண்ணுறாங்க, என் ஒய்ஃப் இப்படி பண்ணுறாங்கன்னு அவங்ககிட்ட போய் ஷேர் பண்ணுவாங்க. இதுதான் பிரச்சனை வர்றது. எப்போ ஃபேமிலி மேட்ரஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அங்கே தான் உங்களுக்குள்ளேயே ப்ராப்ளம் வரும். ஃபேமிலி பிரச்சனையை ஃபேமிலிக்குள்ளேயே உட்காந்து பேசி தீர்த்துக்கணும், வெளியே கொண்டு அது யார் ஃப்ரெண்டை தூக்கி வெளியே போடுங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் 8 அப்படி என்னங்க, தற்கொலை எண்ணம் வரும். 8ல் இருக்குன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன், ஒன்று கொலை பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்குவேன் மிரட்டுவாங்க. ரெண்டு விஷயம் 8க்கு நான் செவ்வாய் கொடுப்பார். வந்துட்டீங்களா? நான் பார்க்கல. அதே பாண்டு வச்சுக்கோங்க, இந்த 12ஆம் செவ்வாய்க்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணோட ஸ்பீடுக்கும் பெண்ணோட ஸ்பீடுக்கும் கரெக்டாக இணைக்கணும். ஏன்னா தாம்பத்தி சொல்கிற இடம் இல்லைங்களா, அந்த இடத்துல அந்யோன்யம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்குள்ளார ரொம்ப முக்கிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த 12ஆம் இட செவ்வாய் மட்டும்தான் ரொம்ப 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 கவனமாக பார்க்கணும். மற்ற எல்லா விஷயம் காமன். சரிங்களா? இதுதான் செவ்வாய் பகவான் நம்ம வாய சொல்லக்கூடாத தோஷம். ஏன்னா மங்களத்தை கொடுக்கும் கடவுள் யாருங்க, கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான் மட்டுமே. நம்ம வாயால சொல்லவே கூடாது தோஷம். எல்லா கிரகம் நன்மையும் கொடுக்கும், எல்லா கிரகம் பிரச்சனையும் கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம வாங்கி வந்த வரம். ஜாதகம் என்னங்க, நம்ம பிறக்கும் போது அமையக்கூடிய கோச்சாரம் நாம் வாங்கி வரும் வரம். அதை யாரால எப்பவும் மாற்ற முடியாது. அதனால அனைத்து கிரகங்களும் அனைத்து மங்களத்தையும் அள்ளித்தரட்டும் என்று மனதார வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன். என்னுடைய பெயர் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோட்டில் இருக்காங்க. என்னோட தொலைபேசி எண் வந்து பார்த்தீங்கன்னா 7708791654. தமிழில் சொல்ல மாட்டேங்க, டக்குன்னு வராது. சரிங்களா?
7708791654. அனைவருக்கும் நல்வாழ்த்துகள்.
ஈரோட்டை சார்ந்த.